ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ கராத்தே முனியப்பன் சுவாமி ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் 1 5 9 திரிகோண சாணத்தில் இல்லை 1 5 திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 1 4 7 10 கேந்திர சாணத்தில் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 2 5 8 10 11 பணபர சாணத்தில் இருப்பது இல்லை பணபர சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 10 11 உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 9 12 அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய 2 7 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய 3 8 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு 2 7 11 மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா 3 3 3 6 8 12 வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது 3 6 8 12ஆம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 100%க்கு ஒரு 60% உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். அது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வைத்து தான் இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எத்தனை லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பலன் என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது 100% உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு 50% உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் 100% சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். கடக லக்கண கடகராசி நேயர்களே, உங்களுக்கு சனி திசை சனி புத்தி என்ற பதிவு தான் இது. இந்த பதிவானது உங்கள் லக்கணத்தை எண்ணி வர மகராசியின் பதிவாகும். இந்த மகராசியில் பார்த்தீங்கன்னா என்னென்ன நட்சத்திர சாரம் இருக்குது, உங்களுக்கு தசாபுத்திநாதன் அங்கே அந்த நட்சத்திர சாரத்தில் எப்படி அந்த நட்சத்திர சாரம் இருந்து அவரோட சனியோட வீடு இல்லைங்களா, அப்போ அந்த இடத்துல எந்த நட்சத்திர சாரத்தில் அவர் ஆட்சி பெற்று உங்களுக்கு இந்த தசாபுத்தி நடத்துகிறாரு இந்த பதிவாகும். இந்த பதிவானது கடகலக்கணம் கடகராசியாக தான் பார்க்கணும்னா அப்படிலாம் கிடையாது. கடகலக்கணமாக இருந்து வேறு எந்த ராசியாக இருந்தாலும் நீங்கள் உங்களுக்கு சனி திசை சனி புத்தி நடக்குமானால் நீங்கள் கண்டிப்பாக அந்த பதிவு நீங்கள் பார்த்துக்கலாம். 100% உங்களுக்கு ஒத்து வரும். ஓகேங்களா? இந்த திசையானது பார்த்தீங்கன்னா 7 கோடி 8 கோடி 8 கோடி தசா புத்தி ஆகும். ஓகேங்களா? அதுபோல் பார்த்தீங்கன்னாக்கா இந்த திசையோட கால அளவு பார்த்தீங்கன்னா சனி திசையோட கால அளவு பார்த்தீங்கன்னாக்கா 19 வருடம் இந்த உங்கள் செயல்பாட்டில் இருக்கும். அது சனி திசை சனி புத்தி பார்த்தீங்கன்னாக்கா 3 வருடமும் 3 நாட்களும் செயல்பட்டு இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட லக்கணத்திலிருந்து எண்ணி வர 7ஆம் இடமான மகரத்தில் என்ன நட்சத்திர ஆரம்பம் பார்த்துருவோம். அங்கே பார்த்து உத்திராடம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் வரை இருக்கும். திருவோணம் 1 2 3 4 பாதம் இருக்கும். அவிட்டம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் இருக்கும். மொத்தம் 9 பாதம் இருக்கும். அப்போ உத்திராடம் பாதத்தில் உங்களோட சனீஸ்வரர் பார்க்கணும். அந்த இடத்துல ஆட்சி பெற்று உங்களுக்கு எப்படி தசாபுத்தி நடத்த போகிறான்னு பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா 7 சம்மந்தப்படுதுங்க.
ஓகேங்களா? அப்போ 7 சம்மந்தப்படுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 2 சம்மந்தப்படுதுங்க. அப்போ 7 சம்மந்தப்பட்டு 2 சம்மந்தப்படுது. இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த தசாபுத்தி காலங்களில் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா 2 சம்மந்தப்பட்டு 7 டபுளாக சம்மந்தப்படுதுங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் உங்களோட கூட்டாளிங்களாம் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் கௌரவமாகவும் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சுய கௌரவமாக இருக்கக்கூடிய வாய்ப்பில் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. சிலர் பார்த்தீங்கன்னா அரசு சம்மந்தப்பட்ட தொடர்பில் இருப்பாங்க. அதே மாதிரி உங்கள் கலத்துறதுக்கு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி அரசு சம்மந்தப்பட்ட தொடர்பு வரும். அதே மாதிரி மகளிர் சம்மந்தப்பட்ட தொடர்பு வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் அவங்க கருவமாகவும் கொஞ்சம் சுயமாகவும் செயல்படக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதே மாதிரி நம்மளால் எல்லாம் இயன்ற முடியும், நம்மளால் எல்லாம் செய்ய முடியுங்கிற ஒரு தன் நாட்டில் உங்களோட உங்கள் மனைவிக்கும் சரி, உங்கள் கூட்டாளிக்கும் சரி, அதாவது அது வந்து சமூகத்தில் உங்களுக்கும் சரி அந்த ஒரு ஆற்றலை உங்களுக்கு கொடுப்பாங்க. ஓகேங்களா? இன்னும் இது மாதிரி எவ்வளோ சொல்லலாம். அடுத்த சாரத்துக்கு போயிடலாம். அடுத்த சாரம் திருவோண சாரத்தில் உங்களுக்கு தசாபதி நாயகி சனி பகவான் வந்து தசாபதி என்ன பலன் கொடுப்பார்? அப்போ 7 சம்மந்தப்படுறாங்க. அப்போ இந்த லக்கணம் 1 சம்மந்தப்படுதுங்க. அப்போ 7 சம்மந்த, அதாவது 7 வந்து 7 சம்மந்தப்பட்டு 1 சம்மந்தம் 7 டபுளாக சம்மந்தப்படுறாங்க. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா அது ஒன்றாம் இடத்தை பார்க்குறாங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் எப்படியும் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு என்ன தான் தோஷங்கள் வந்தாலும் தடை தாமதம் வந்தாலும் நம்ம எப்படி வெற்றி பெறுமானா கண்டிப்பாக வெற்றி பெறுவோங்க. ஓகேங்களா? அந்த ஒன்றாம் இடத்தை வந்து பார்த்தீங்கன்னா அது அந்த தசநாதன் ஒன்றாம் இடத்தையும் பார்க்குறாரு. ஓகேங்களா? சனீஸ்வர பகவான் திசையில் உட்காந்து அந்த சாரத்தில் உட்காந்து பார்க்க திருவோணம் சந்திரோட சாரம், அப்போ கடகம், அப்போ அந்த ஏழாம் இடத்தை அந்த ஒன்றாம் இடத்தை பார்ப்பார். இந்த மாதிரி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு இந்த மாதிரி காலகட்டங்களில் இந்த உணவு தானம், பசுமாட்டு பால் தானம், பசுமாட்டுக்கு சேவை பண்ணுறது, சேவை புரிகிறது, இது இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு நம்மளோட அமைப்புக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கட்டாயமாக நம்மளுக்கு கட்டாயம் நம்மளோட நல்ல நல்ல ஒரு மனைவி அமைவாங்க. ஓகேங்களா? நல்ல கூட்டாளி அமைவாங்க, நல்ல கூட்டு தொழில் அமையும், சமூகத்தை நல்ல ஒரு பேர் அமைப்பு கிடைக்கும். ஓகேங்களா? இது ஒரு புனர்ப்பு தோஷமாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த சாரத்தை நான் நடத்தும் போது பார்த்தீங்கன்னாக்கா பசு மாட்டையும் வேப்ப மரத்தையும் சுற்றி வந்தீங்கன்னா போதுங்க, அது சிறப்பு அம்சம் கொடுப்பாங்க. சரி, நான் இன்னும் எவ்வளோ சொல்லலாம், அடுத்த கட்டத்துக்கு போயிடலாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா அங்கே என்ன சாரம் இருக்குதுங்க? அவிட்ட சாரம் இருக்குதுங்களா? அப்போ சரிங்க, அவிட்ட சாரத்தில் உங்களோட தசாபதி நாயகர் நின்று எந்த தசாபதி நாதன் என்ன பண்ணுவார்? அப்போ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 7 சம்மந்தப்படுது, 5 சம்மந்தம், 10 சம்மந்தப்படுறாங்க. ஓகேங்களா? அப்போ 7 வந்து டபுளாக சம்மந்தப்படுதுங்க. அப்போ 5 10 சம்மந்தப்படுறாங்க. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா 7 சம்மந்தப்பட்டு 5 10 சம்மந்தப்பட்டு அப்புறம் என்ன பலன்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்மளுடைய மனைவி பார்த்தீங்கன்னா சிலர் பார்த்தீங்கன்னாக்கா இந்த கல்யாணம் திருமணம் சிலர் படிக்க வைக்கிறாங்க பார்த்தீங்களா? அதை படிக்க வைக்கிற அமைப்பு இருக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி காலகட்டங்களில் ஒரு காதல் திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். குழந்தைங்களுக்கு பேர் போடு பட்டப்படிப்பு படிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி வந்து இந்த மாதிரி காலகட்டங்களில் சூதாடுறது, இந்த சீட்டாடுறது, ஷேர் மார்க்கெட்டு இந்த ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு அரசு தொடர்பு ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு பேர் போல் பட்டம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தேடி வருமானம் ஏதோ ஒரு அனுகிரகத்தில் நம்மளுக்கு வந்து சில ஒரு அம்சத்தை நம்மளுக்கு ஏதோ ஒரு வழியில் நம்ம கனெக்ட் பண்ணி விடுங்க. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா அது இருக்கிறது பார்த்தீங்கன்னா அவிட்ட சாரம். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி சாரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அது பகை சாரங்கிறதுனால பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏதோ ஒரு வகையில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து 5 கோடி தான், திருகோணம் தான்.
திரிகோணாதிபதி தான். கெடுதல் பண்ணுவாருன்னு கேட்டாக்கா கெடுதல் பண்ண மாட்டார். இருந்தால் நம்ம உஷாராக செயல்படுறது கால சிறந்ததுங்க. ஓகே, நான் சொல்கிற பலன் அப்படி நடக்கும். பார்த்து ஃபாலோ பண்ணி பாருங்கள், சிறப்புடன் வாழுங்க. இன்னும் எவ்வளோ சொல்லலாம் போதுங்க. அடுத்து பதிவு சொன்னால் பதிவு இன்னும் டைம் எச்சாகி போயிடுங்க. அதுக்கு தான் இவ்வளோ ஷார்ட்டாக சொல்கிறேன். ஓகேங்களா? சரி, நீங்கள் இப்போ இது ஃபாலோ பண்ணி பாருங்கள், சிறப்புடன் வாழ்.
சரி நேர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் நான் நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிறது ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே முனியப்பன் சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்க எல்லாமே இருக்கும். எந்த ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பாத்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர் பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பா பாப்பாருங்க. நேர்முகமா பாக்குறாங்க, ஆன்லைன் மூலியமா பாக்குறாங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில சிறப்பாக உங்களுக்கு சோழி பிரசன்னம் பார்த்து அருமையா சொல்லுவாருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது எஸ் பாலு ஜெயவேல், MA astro. நன்றி, வணக்கம்.